100க்கும் அதிகமான ஏக்கர் காணிகளை அபகரிப்பு செய்த அரசியல்வாதி யார்? அதற்கு போலியான ஆவணங்களை தயாரித்து 50 மில்லியனுக்கும் அதிகமான வங்கிக் கடனை பெற்றவர் யார்? அப்பணத்தினை கொண்டு 2020 தேர்தல் செலவினங்களை முன்னெடுத்தவர் யார்? தற்போது வங்கி கட்டளை சட்டத்தின் மூலமும் காணி கட்டளை சட்டத்தின் மூலமும் சிக்கி தவிப்பவர் யார்? 100க்கும் அதிகமான ஏக்கர் அரச காணிகளை சட்டவிரோதமாக அபகரிப்பு செய்த அரசியல்வாதி தொடர்பில் அவிழ்க்கப்படவுள்ள மர்ம முடிச்சுக்கள். கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவில் உள்ள சந்திவெளி கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட பாளையடி தோனா கிராமத்திலேயே 100க்கும் அதிகமான ஏக்கர் காணிகள் அரசியல்வாதியினால் அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. சந்திவெளி ஆதார வைத்தியசாலைக்கும் சந்திவெளி புதுப்பிள்ளையார் ஆலயத்திற்கும் இடையே கடற்கரை நோக்கி செல்லும் ஜின்னா வீதியினூடாக சுமார் 1 கிலோமீட்டருக்கு அப்பால் அமைந்துள்ளது பாளையடி தோனா கிராமம். குறித்த ஜின்னா வீதியினூடாக பாளையடி தோனா கிராமத்திற்குள் நுழையும் போது ஸ்ரீ முருகன் வித்தியாலயத்தினை கடந்து சிறிது தூரத்தில் தான் இச்சட்டவிரோத செயல் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது. 2015 ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து இலங்கை நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சியின் போது மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய நிர்வாக தலைமையினை முன்னாள் ஆளுநரும் அமைச்சருமான ஹிஸ்புல்லா பொறுப்பேற்று நடாத்தியிருந்தார். அன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆட்சியிலேயே ஹிஸ்புல்லாவின் பங்கு என்பது மிக பிரதானமாக இருந்தது. அக்காலத்திலேயே ஹிஸ்புல்லாவின் செல்ல பிள்ளையாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதானியாகவும் செயற்பட்டு வந்த தற்போதைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தனது பாட்டனார் ராசமாணிக்கத்தின் பெயரில் ராசமாணிக்கம் நற்பணி மன்றம் என்ற தனியார் நிறுவனத்தினை உருவாக்கியிருந்தார்.
2016 2017 ஆண்டு காலப்பகுதியிலேயே கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சந்திவெளி பாளையடி தோனா கிராமத்தில் முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய அமைச்சருமான ஹாஃபிஸ் நசீர் அகமட்டுடன் இணைந்து 100க்கும் அதிகமான ஏக்கர் காணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் நற்பணி மன்றத்தின் ஊடாக அபகரித்திருந்தார் என மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்ததோடு அது தொடர்பிலான பல முறைப்பாட்டு கடிதங்களையும் அதிகாரிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அனுப்பியிருந்ததாகவும், இருந்தபோதிலும் அக்கால பகுதியில் முன்னாள் ஆளுநர் ஹிஸ்புல்லாவின் அதிகார பலத்தினால் அவை முறியடிக்கப்பட்டிருந்ததாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்திருந்தனர். அந்த வகையிலேயே 3381 என்கின்ற பொருத்தமற்ற உறுதி இலக்கத்தினை போலியாக பயன்படுத்தி ரத்தினபுரியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் மூலம் 2/11/2016 ஆண்டு R0020126 என்ற வரலாற்று தாளின்படி ஒரு உறுதியினை ராசமாணிக்கம் நற்பணி மன்றத்தின் பெயரில் சாணக்கியன் பதிவு செய்துள்ளார். அது மட்டுமன்றி நில அளவை இலக்கம் 20181508 மூலம் அதன் எல்லைகளையும் ராசமாணிக்கம் சாணக்கியனே காட்டியுள்ளதாகவும் குறித்த நில அளவை பத்திரத்தில் மேற்கோளிடப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறு போலியாக உருவாக்கப்பட்ட 3381 இலக்க உறுதி பத்திரத்தினை கொண்டு மட்டக்களப்பில் உள்ள சம்பத் வங்கியிலும் 50 மில்லியனுக்கும் அதிகமான வங்கி கடன்களையும் பெற்று அதன் மூலம் கடந்த 2020 ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான செலவீனங்களையும் மேற்கொண்டிருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன். இது தொடர்பில் அக்கால பகுதியில் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க மக்கள் முற்பட்ட போதும் அரசியல் அதிகாரத்தின் மூலமாக அவை புறக்கணிப்பு செய்யப்பட்டிருந்தது. எனினும் தற்போது அப்பகுதியில் உள்ள மக்களின் அயராத போராட்டத்தின் மூலமாக அப்பகுதியினை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் அதிகாரிகளுக்கு வழங்கிய தகவல்களின் அடிப்படையிலும் இக்காணி கொள்ளை தொடர்பான உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை அதிகாரிகளுக்கு ஏற்பட்டது. இது தொடர்பில் அப்பகுதியினை சேர்ந்த பிரதேச செயலாளர் மற்றும் தவிசாளர் ஏனைய அதிகாரிகள் போன்றோரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் மூலம் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த காணியினுள் 15 தொடக்கம் 20 ஏக்கர் வரையிலான இயற்கை தோணாக்களும் பல அரச காணிகளும் அபகரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலியான பொருத்தமற்ற உறுதி இலக்கத்தினை பயன்படுத்தி 44 ஏக்கர் வரையிலான காணிகளுக்கு உறுதி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனையும் தாண்டி 100க்கும் அதிகமான ஏக்கர் காணிகள் சர்வசாதாரணமாக எந்தவித ஆவணங்களுமின்றி அரசியல் அதிகாரத்தின் ஊடாக அடைக்கப்பட்டுள்ளதாகவும் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது.
அது மட்டுமன்றி நில அளவைகள் திணைக்களத்தில் இருந்து எடுக்கப்பட்ட RD திட்ட வரைபடத்திலும் மிக தெளிவாக அக்காணிக்குரிய ஆவணங்கள் அனைத்தும் அரச காணி என்பதனையும் அதே போன்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தனியார் காணி இலக்கமும் போலியானது என்பதனை உறுதிப்படுத்தி நில அளவை திணைக்களத்தின் நில அளவை அத்தியட்சகர் பிரதேச செயலாளருக்கும் தவிசாளருக்கும் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் ஏற்கனவே வங்கிக் கடனுக்கென போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பெறப்பட்ட காணி பாரவீனப்படுத்தல் சான்றிதழை பிரதேச சபை தவிசாளர் உடனடியாக ரத்து செய்ததுடன் ரத்து செய்யப்பட்டமை தொடர்பிலான கடிதத்தினையும் ரத்து செய்யப்பட்டமைக்கான காரணங்கள் தொடர்பிலான ஆவணங்களையும் அதன் பிரதிகளையும் குறித்த வங்கிகளுக்கு அனுப்பியிருந்தார். அத்தோடு சட்டவிரோதமாக அடைக்கப்பட்ட தோணாவினை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அதேபோன்று அப்பிரதேசத்திற்கு பொறுப்பான பிரதேச செயலாளரினால் காணி கட்டளை சட்டத்தின்படி அரச காணிகளை அபகரிப்பு செய்தமை தொடர்பிலான வழக்கு தாக்கல் செய்யும் பொருட்டு ஆரம்ப கட்ட வேலையாக விளம்பரப்படுத்தல் செயன்முறையும் உடனடியாக குறித்த நற்பணி மன்றத்தின் சொத்துக்களை மீளாய்வு செய்வதற்கான நடவடிக்கைகளும் பிரதேச செயலாளரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்றவர்களை பொய்யர்கள், கொள்ளையர்கள், கள்வர்கள் என்று கூறிக்கொண்டு தன்னை ஓர் தமிழ் தேசியவாதியாக சித்தரிக்க முற்படும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் இவ்வாறான ஒரு மோசமான சட்டவிரோத செயல் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதான அவநம்பிக்கையை மேலும் தூண்டுவதாக அமைந்து விடாதா? கடந்த காலங்களிலே விடுதலை போராட்டங்களுக்காக தமது உயிர்களை நீத்த உறவுகளின் குடும்பங்களும் தமது அங்கங்களை இழந்த முன்னாள் போராளிகளும் அதிகமாக வாழ்ந்து வரும் அப்பகுதியில் அவர்கள் தமக்கென ஓர் நிரந்தர வதிவிடமின்றி வெறும் 10 பாகம் காணிக்காக அதிகாரிகளிடம் அலைந்து அல்லலுறுகின்ற போது தாங்கள் 100க்கும் அதிகமான ஏக்கர் அரச காணிகளை திட்டமிட்டு அபகரித்து உங்கள் சுய லாபத்துக்காக அடைத்து வைத்திருப்பது மனித நேயத்திற்கு ஏற்புடையதா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இவ்வாறான ஒரு மோசமான செயல் ஈடேறியும் இது தொடர்பில் ஊடகங்கள் ஏன் எந்தவித கேள்விகளும் எழுப்பவில்லை என்பது மர்மமாகவே உள்ளது. மேலும் அரசாங்கத்துடன் இணைந்து மக்களுக்கு சேவையாற்றப் போகின்றோம் என்று புறப்பட்ட முன்னாள் அமைச்சரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான சதாசிவம் வியாழேந்திரன், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் போன்றோர் இச்சம்பவம் தொடர்பில் எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்காதது ஏன்? தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுக்கப் போகின்றோம் என்று புறப்பட்ட ஏனைய தேசியவாதிகளின் இச்செயல் தொடர்பான நிலைப்பாடுதான் என்ன?
புதிதாக காணி அமைச்சினை பொறுப்பேற்றிருக்கும் ஹரின் பெர்னாண்டோ இச்சட்டவிரோத செயல் தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இச்சட்டவிரோத செயல் தொடர்பில் சமூக நல வழக்குகள் தொடர முற்படுபவர்களும் இது தொடர்பான உண்மை தன்மைகளை அறிய முனைபவர்களும் மேலுள்ள லிங்கினை அழுத்துவதன் மூலம் இது தொடர்பான ஆவணங்களை தெளிவாக பார்வையிட முடியும்.